ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் நம்மளுடைய ரொம்ப ஸ்பெஷல் இதுதான் இது. இப்போ திவாலி வர்றதுனால ஆன்லைன் ஷாப்பிங்கை பற்றி தான் உங்கள் கூட நான் அதில் ஷேர் பண்ண போகிறேன். நான் என்னென்ன திவாலிக்கு நான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறது தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் கொடுக்குறேன். அதில் போய் உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் நம்ம சேனல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னடா லைனாக எடுத்து போட்டுட்ருக்கான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பெரிய பர்ச்சேஸ்லாம் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். பட் எனக்கு வந்து டைம் கிடைக்கல அந்த டைமில். சரி, இப்போது ஆல்ரெடி அதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டதுனால அதெல்லாம் எடுக்கலை. இப்போ யூஸ் பண்ணாமல் இன்னும் திவாலிக்காகன்னு வச்சுருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் உள்ளதை மட்டும் வீடியோவாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது லாங் வீடியோலாம் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க உங்களுக்கு வேணும்னா இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்களும் உங்கள் பர்ச்சேஸை கம்ப்ளீட் பண்ணலாம். இது ஒரு ஆன்லைன்லேருந்து நான் வாங்கலை, வேறு வேறு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்கியிருக்கிறது வந்து மீஷோ தான். ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அதர் ஆன்லைனில் கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும், ப்ராடக்ட்டும் நல்லா இருக்கும். பட் நல்லா இல்லைன்னு சொல்லலை, சில ப்ராடக்ட்டுங்க வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது இந்த ஆன்லைனோட மத மற்ற ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து மீஷோ பெட்டர்னு தோணுது. அதனால தான். ஸோ நான் எதெல்லாம் வாங்கியிருக்கனோ அதெல்லாம் உங்களுக்கு லிங்க்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் நான் என்னென்னு காமிக்கிறேன். பெட்ஷீட் தான் வாங்கினேங்க. மெயின் வந்து எனக்கு பெட் கவர். எப்போவுமே வெளியே நான் ஆன்லைனில் போட மாட்டேன், இந்த டைம் போட்டுட்டேன். ஏன்னா டைம் இல்லை, அதனால் குவாலிட்டி நல்லாயிருக்கு. காட்டன் இது வந்து அந்த நாலு பக்கமும் நம்மளுக்கு எலாஸ்டிக் வந்துடும். பெட்டை விட்டு அந்த பெட்ஷீட் வந்து வெளியே வராது, ஓகேவா? அதனால் இதை வாங்கினேன். இது இன்னும் ஓப்பனே பண்ணலை, மேலாக்கில் காமிக்கிறேன். உங்களுடைய இதை பெட்ஷீட்டோடைய ஃபோட்டோஸ் வந்து நான் வந்து நான் வாங்கினது ஷோ பண்ணி காமிக்கும் போதே தெரிஞ்சிடும். அண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ ரெண்டு பெட்ஷீட்ஸ். அப்புறம் வந்து நம்மளுடைய மைக்ரோ ஓவனுக்காக இந்த கவர் ஒன்று வாங்கினேன். இது வேறு ஆன்லைன். ப்ரைஸ் கம்ஃபர்டபுளாக இருந்தது, குவாலிட்டியும் நல்லா இருந்தது. ரெண்டு வாங்கினேன். ஒன்று ஆல்ரெடி போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதை நான் அடுத்தது காமிக்கிறேன். ரெட் கலரில். இது ஒயிட்டில் ஒன்று வாங்கினேன். ஏன்னா நமக்கு கிச்சன் வந்து ரெட் அண்ட் ஒயிட்னால அந்த காம்பினேஷனில் நான் வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது அவனுடைய இந்த நம்ம பேக் பண்ணுறோன்னா பிடிக்கிறதுக்கு ஒரு க்ளவுஸும் இதுவும் எடுத்தேன். ஸோ இது ரெண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால் இது வாங்கினேன். இந்த பேப்பர் வந்து எப்படின்னா, இப்போ நம்ம மசாலா ஏதாவது பவுட்ரு அரைக்கிறோன்னா அதுக்கு எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து டப்பா டப்பாவாக தூக்கி வச்சுட்டு இருக்கிறதோட இப்போ மசாலாலாம் அரைச்சிட்டு வந்தோன்னா ஜலிச்சுட்டு எடுத்துகிட்டு இந்த கவரில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அந்த மசாலா வந்து நம்ம நான் ஃப்ரீசரில் ஸ்டோரேஜ் பண்ணிடுவேன். ஃப்ரீசரில் ஸ்டோரேஜ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ அந்த மசாலா அப்போ எடுத்துக்கலாம். வெளியே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பூச்சி வண்டெல்லாம் வருது. கொஞ்ச நாள் ஆனோடனே அந்த இப்போ நம்ம ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு பல்காக அரைக்கும் போது அவ்வளோ நாள் நம்ம அந்த மசாலா பொடி வைக்கும்போது வெளியே அதில் பூச்சி வண்டெல்லாம் வருது. அதுக்கு ஏதோ ஒரு டேப்லெட்டை போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக அரைச்சிட்டு வந்த உடனேவே நம்மளுக்கு தேவையான மசாலா பொடி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கவரில் இப்போ ஒரு மசாலா பொடின்னு இல்லை, இப்போ ராகி மாவாக இருக்கட்டும், கம்பு மாவாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு இந்த மாதிரி இதில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோரேஜ் பண்ணி எப்போ தேவையோ அப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்துக்குவேன். ஃப்ரீசரில் கட்டியெல்லாம் ஆகாது, நம்மளுக்கு எப்போ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்குவேன். அதுக்காக இந்த ஜிப்லாக் பேப்பர் கவர் நல்லாயிருக்கு. ஸோ இது ஒன்று எடுத்தேன். ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆ இது வந்து எனக்கு நம்ம பிரியாணி எல்லாம் பண்ணுறோம்ல, பிரியாணி பண்ணும்போது நம்ம அந்த ஸ்பைசி ஐட்டம், கரம் மசாலா ஐட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம டைரெக்டாக அதிலே போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இதில் போட்டுட்டு இதை வந்து அந்த ரைஸ் வேகிறதுக்குள்ள அப்படியே போட்டாலும் சரி, அந்த மசாலா எசன்ஸ் இறங்கணும். அந்த அந்த சக்கை அந்த ஏலக்காய் அதெல்லாம் போ ரைஸ்லெல்லாம் கிண்டி வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக இதுக்குள்ளே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி அதில் போட்டுட்டோன்னா அந்த எசன்ஸ் மட்டும் அதில் இறங்கும். மற்றபடி வெளியே எதுவும் வராது. இதை அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டுடலாம். ஒன்று. இன்னொன்று, அந்த பிளாக் டீ க்ரீன் டீ எல்லாம் போடுறாங்களே அவங்களுக்குமே இதில் டீ தூளை போட்டுட்டு இதை இதை இப்படி வச்சு இதை இருக்கு இல்லையா, இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துட்டா போதும். வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. ஹாட் வாட்டரில் இப்படி டிப் பண்ணி எடுத்துட்டா போதும். ஸோ இது ரெண்டு வகையாகவே யூஸ் பண்ணலாம். அதனால இது ஒன்று எடுத்தேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஏன்னா இது தேவை எனக்கு. அதே மாதிரி பன்னீர் வந்து மோஸ்ட்லி கடையிலையும் வாங்குவேன். பட் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு பன்னீர் வந்து ஷேப்பு வர்றதுக்காக நம்ம எப்போவுமே ஒரு மூட்டை கட்டிட்டு அந்த மூட்டை மேலே ஒரு கல் வெயிட்டை வச்சு தான் அந்த பன்னீர் நம்ம எடுப்போம். அதுக்கு பதிலாக அந்த மூட்டையில் இது பண்ணிட்டு இதில் வச்சு இதை மூடி இதுக்கு மேலே ஒரு இது வச்சுட்டு அந்த ஷேப் கரெக்டாக பன்னீர் ஷேப்பு வரும். அதுக்காக இந்த ஒரு பாத்திரமும் எடுத்து வாங்கினது. ஓகேவா? இது ரெண்டா. அது இப்போ ரீசன்ட் டேஸில் நான் பெரிய லாங் ரோலும் வாங்கினேன், இதுவும் வாங்கினேன். இப்போ நம்ம கிச்சன் வந்து ஒயிட்டுனால அந்த சைடுலலாம் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அதெல்லாம் வருது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டோன்னா அது அழுக்கானா கூட இந்த ஸ்டிக்கரை பிச்சு நம்ம ரிமூவ் பண்ணி போட்டுட்டு திருப்பி வேறு ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனா ரெட் அண்ட் ஒயிட்டு. ஸோ இது வந்து ரெட் அண்ட் பிளாக்ல நான் வாங்கினேன். ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டிக்கர் நான் ஒட்டியிருக்கேன், அதே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் கிச்சனில். ஓகேவா? அது வாங்கினதா, இது மீஷோவில் வாங்கினதா.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்பின் கவர். நான் இன்னும் பிரிக்கலை. இதில் வந்து ஒரு ஆறு ரோல் வருது. ஸோ எனக்கு இப்போது ஒன் டைமுக்கு வாங்கிட்டோன்னா இது எனக்கு ஒரு ஒன் இயருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா ஒரு ஒரு ரோலில் வந்து ஹண்ட்ரட் பேப்பர் கிட்ட வரும். ஸோ எனக்கு அது வந்து நல்லா யூஸு. ஸோ இதுவும் ஒன்று வாங்கியிருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா கேண்டில்ஸ் தான். கேண்டில்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு இதில் ஃபிஃப்டி வரும். ஸோ நான் ரெண்டு இது இது பேர் எடுத்தேன். ஏன்னா நம்மளுக்கு தீபாவளிக்கு வந்து நம்ம வெளியெல்லாம் விளக்கேற்றுவோம். அது வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அதுக்குன்னு ஒரு தனி விளக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஓகே, இது தீபாவளிக்காக நான் வாங்கினது. விளக்கும் ஏற்றுவோம், பட் இது அதிகமாக ஏற்றுவேன் ரெண்டு நாளைக்குமே இருக்கிறதுனால. ஸோ இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டில் மாமரம் இருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா எப்படின்னா மாமரம் இருக்கிறதுனால ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நம்மளால் அந்த மாங்காய் கீழே விழாமல் பறிக்கணும்னு சொல்கிறதுக்காக இது ஒன்று ஆர்டர் போட்டேன். இது எப்படின்னா நம்ம கீழே விழாது மாங்காய், மாங்காய் வந்து கீழே விழாது. ஏன்னா இந்த மாதிரி துணி இருக்கு இல்லையா, இந்த துணியில் வந்து நம்ம மினிமம் ஒரு அஞ்சு ஆறு மாங்காய் எடுக்கலாம். நல்லா கீழே வரைக்கும் வருது பாருங்கள், இந்த மாதிரி லாங்காக இருக்குது இந்த மாதிரி. ஸோ இதில் நம்ம குச்சியை வந்து விட்டுட்டு இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிட்டோன்னா மாங்காய் வந்து தட்டி இப்படி பறிக்கலாம். ஸோ இந்த இப்படி ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம் போல். நான் இந்த பக்கம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மாங்காய் கீழே விழாமல் பறிக்கிறதுக்காக, ஓகேவா. இது ஒன்று. இது என்ன நம்மளுக்கு மரம் இருக்கிறதுனால தேவைப்படும்னு சொல்கிறதுனால வாங்கினேன். பட் நான் எனக்கு ஏற்ற மாதிரியே கிடச்சிது அதனால். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் தான் இருந்தது சாம்பிராணி போடுற அந்த தூக்கோல், அந்த தூவம் போடுற சொல்லுவாங்க இல்லையா, அது அது உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் இது ஒன்று வாங்கினேன், மீஷோவில் தான் இதுவும். இது வந்து எனக்கு கோல்டன் கலர்லேயும் இருந்தது. பட் எனக்கு அது கோல்டன் கலர்லன்னா நம்மளுக்கு அதை மெயின்டைன் பண்ணணும், வாஷ் பண்ணி அதை திருப்பி வெள்ளையாக ஆக்கணும். பிளாக் கலரில் வாங்கிட்டா பெட்டர் இல்லையா, அதனால கொட்டாஞ்சி எரித்து நம்ம இதில் வச்சுட்டு நம்ம தூக்கோல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. நான் நினச்சேன் நம்ம நேரில் பார்த்து வாங்கினா கூட எந்த அளவுக்கு கிடைக்குமான்னு தெரில. நம்ம இருந்த இடத்துல இருந்தே நம்ம ஆர்டர் போடுறோம். பட் ஃபினிஷிங்ஸ்லாம் வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம போடலாம்.
இந்த மாதிரி இதுக்குள்ளே ஒரு மூணு மூணுலேருந்து ரெண்டு கொட்டாஞ்சி நம்ம எரித்து இது உள்ளே வச்சுட்டு சாம்பிராணியை போட்டுட்டோன்னா போதும். போட்டுட்டு மூடிட்டா போதும். எங்கே வேணாலும் நம்ம இந்த மாதிரி புடி இருக்குது, அழகாக தூக்கிட்டு போகலாம். ஸோ ரொம்ப அழகாக க்யூட்டாகவும் இருந்தது. நிறைய கலர்ஸ்லேயும் இருந்தது. எனக்கு பிளாக் ஓகே, ஏன்னா அழுக்கும் தெரியாது, கழுவுனாலும் கலர்ஸுக்கு நம்மளுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்தேன். ஸோ இது ஒன்று. அடுத்தது இன்னொன்று, இது என்னுடைய ஃபேவரெட்னு சொல்லலாம். நான் பார்த்ததும் அது வந்திருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் நினச்சேன் பார்ப்போம், ஃபஸ்ட் டைம் போடுறோம் எப்படி வருதுன்னு தெரில அப்படின்னு நினச்சேன். ரொம்ப அழகாக இருந்தது. கேண்டில் வந்து நம்ம இப்போ தீபாவளிக்கு விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த கேண்டில்ஸ் நம்ம வைக்கணுன்னா அதுக்கு எனக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி, அதை தொங்க விட்ற மாதிரிலாம் வேண்டாம், நம்ம கோலத்தை சுற்றி வைக்கிறதுக்கு எனக்கு அந்த மாதிரி ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ப்ரைஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதே மாதிரி இதோட ஒர்க்கை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பத்து ஃப்ளவர் சுற்றி வரைக்கும், அது நடுவில் இந்த கேண்டில் வைக்கிற மாதிரி. ஓகேவா? ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. நான் தீபாவளி அன்னைக்கு நான் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணுறேன், எப்படி வச்சு பண்ணுறேன்னு. அவ்வளோ அழகாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து எனக்கு டுவெல் பீஸ் வந்திருக்கு, பன்னெண்டு பீஸ் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேவா? நான் இப்போ உங்களுக்கு ஒரு பீஸ் தான் ஷோ பண்ணுறேன். பன்னெண்டு பீஸ் இது ரொம்ப அழகாக இருக்குது. கொடுத்த காசுக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். ஓகேவா? அண்ட் இதெல்லாம் வந்து தீபாவளிக்கு நம்ம வச்சு நம்ம வீட்டை அலங்கரிக்கும் போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. அண்ட் மீஷோவில் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு எனக்கு ப்ராடக்ட் தெரியாது. பட்டு மற்ற இதெல்லாம் வாங்கியிருக்கோம், ப்ராடக்ட் அந்த அளவுக்கு தெரியாது. இது வந்து இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான இதுங்க, இந்த வெயிட்டு. இப்போ ஒரு ஸ்வீட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு இந்த நட்ஸ் எல்லாம் எடுப்போம் இல்லையா, நட்ஸ் எல்லாம் வெயிட் செக் பண்ணி நம்ம பார்த்து நம்ம எடுக்கும்போது அந்த குவான்டிட்டி கரெக்டாக வரும். எப்போவுமே நம்ம மெஷர் மெஷர்மெண்ட் கப்பை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் நம்ம வெயிட் செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பொருள் பண்ணணும்னா எனக்கு இது கரெக்டாக இருக்கணும். அப்புறம் வெயிட் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்குமே ஃப்ரூட்ஸ் இவ்வளோ, அந்த சாப்பாடு இவ்வளோ நம்ம சாப்பிடணும், அந்த குவான்டிட்டிலாம் பார்க்கணுன்னா எனக்கு இது ஒன்று வாங்கணும்னு தோணுச்சு. ஸோ வெயிட் ஓகே, அதுக்காக இது ஒன்று வாங்கினேன். அடுத்தது இது வந்து கவருங்க. இது நான் இன்னும் போடலை, ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கு, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசு போடணும். இதில் ஆறு கவர் இருக்குது. நம்மளுக்கு ஆறு சேரு, ஸோ அதனால் ஆறு கவர் நான் வாங்கியிருக்கேன்.
ஆறா நாலா தெரில, இருங்க பார்க்குறேன். ரெண்டு மூணு நாலு, ஓகே நாலு வாங்கியிருக்கேன். நம்மக்கிட்ட ஆக்சுவலி ஆறு இருக்குது. பார்ப்போம் அது அந்த டைமில் எப்படி மைண்டு ஓடுதோ அப்போ பார்ப்போம். ஸோ இது அதோடைய கவர், ஓகேவா? இந்த சேரோடைய கவர் இது. இதில் எப்படி இருக்குமோ அது அது மாதிரி தான் நம்மளுக்கு சேரில் போடும். இது வந்து நம்மளுக்கு கிளாஸ் டைனிங் டேபிள் இல்லையா, கண்ணாடி, அதனால் அது மேலே. ஸோ எனக்கு இது கொஞ்சம் மேட்ச் பண்ணி வாங்கினேன். இதில் இந்த க்ரீனிஷ் லைட்டாக இருக்கும், இதுக்கு வந்து டார்க்கு நல்ல நல்ல காட்டன், காட்டன் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி த்ரெட்டு நூல் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது குவாலிட்டி. ஸோ இது ஒன்று வாங்கினேன் நம்மளுக்கு அந்த கண்ணாடி மேலே. ஸோ நம்ம தீபாவளிக்கு வீட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு உங்கள் கூட நான் இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான் நம்ம தீபாவளிக்கு வாங்கின, தீபாவளிக்குன்னு இல்லை, வீட்டுக்கு வாங்கின ஆன்லைன் பர்ச்சேஸ் இவ்வளோ தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான். இதோட லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நான் இப்போ தான் உங்கள் சேனல் பார்க்குறேன் மேம் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும் நோட்டிஃபிகேஷனில். ரெகுலராக நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு என்ன கேட்கணுமோ எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். Thank you. இது வந்து இன்னொரு அவன் ரெண்டு இது வாங்கினேன். ஸோ அதில் ஒன்று இப்போ போட்டிருக்கோம். அதே மாதிரி இதுவும் இப்போ இப்போ ரீசனாக வாங்கினது தான் ப்ரெட் பண்ணுறதுக்காக. இதோடைய லிங்க்கும் நான் கொடுக்குறேன். அண்டு அது ஒயிட் இப்போ பார்த்தீங்க இல்லையா, அதுலேயே ரெட் இது. அப்புறம் ஸ்டிக்கர் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒட்டியாச்சு. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம சமைக்கும்போது இந்த இந்த இடத்துல சமைக்கும்போது என்ன ஆகும்னா, எனக்கு இங்கே எல்லாம் ஒயிட்னால இந்த இந்த கலர் தான் மேலெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த கலர் தான் ஃபுல்லாக அந்த மஞ்சள் எண்ணெய் தெறிக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த இடம் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப இதுவாகுது. அதனால் நம்ம இப்போ இதை ஒட்டி விட்ருக்கோம். இந்த ஸ்டிக்கரோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்டிக்கர் வந்து எதுக்கு வாங்கினோன்னா, அந்த இது இருக்குல்ல, இந்த ரெட் கலரில், இது வந்து இந்த சைடில் இப்படி மேலே வரைக்கும் ஒட்டி விட்டுருலாம்னா அப்போ இந்த இடம் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் அழுக்கான அப்புறம் நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஸ்டிக்கர் கூட நம்ம மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனால இது வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு இன்னும் நம்மளுக்கு டைமிங் கிடைக்கல. ஸோ கிடைக்கிறப்போ க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு அப்புறமா ஒட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் உங்களுக்கு நான் ஏதாவது லிங்க்கு கொடுக்கல, ஏதாவது ப்ராடக்ட் லிங்க் நான் மறந்துட்டேன் கொடுக்கலன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிளாக் கலர் சேர்னால ரொம்ப அழுக்காகுது சீக்கிரம். அதனால தான்.